நம்ம podanur chettipalayam ஏரியாவில் அமைஞ்ச budget 2bhk வீடு தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நல்ல லக்ஸரியான 2bhk வீடு தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். மொத்தம் 2.4 சென்ட் கிழக்கு வடக்கு கார்னர் DTCP சைட்டில் 1440 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டியிருக்காங்க. நல்லா பெரிய போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. 16க்கு 16ங்கிற அளவில் போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலும் 16க்கு 16ங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. இன்னர் ஸ்டேர் கேஸ் யூஸ் பண்ணி 2bhk வீடு கொடுத்துருக்காங்க. கிச்சன் 10க்கு 11ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய டேபிள் டாப் கொடுத்துருக்காங்க. பில்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி தாங்க இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பெட்ரூம் 10க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் 4க்கு 6ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. போர்வெல் 450 அடிக்கு போர்வெல் போட்டிருக்காங்க. வாட்டர் சம்ப் 7000 லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. பில்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே நல்ல குவாலிட்டியான பிராண்டட் ஐட்டம் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயே அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு 85% வரைக்கும் பேங்க் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி தரலாங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 56 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க.